என் பெயர் கார்கோலி. இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அருந்த காரி இருந்தம் என்று கடலிடம் சொல்லாதே, கடலிடம் சொல்லாதே. பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. கற்பன் என்றும் கணினம் என்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே. பார்க்க பார்க்க அழகுதான், பல பலக்கும் இறகுதான். நேற்று கண்டு எடுத்தது நேற்று யான் எழுதினேன். ஏழு வண்ணம் காட்டும் இந்த நாள் கீழே போட்ட பறவை கேட்டால் உடனே தருகிறேன். எந்த பறவை போட்டதோ எங்க தேடி அலையோ சொந்த காலை பறவை வந்து கேட்டால் தருகிறேன். நீல வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது, மெல்ல மெல்ல தலையாட்டி மேலும் கீழும் பறக்குது, வானில் பட்டம் பறக்குது, வாழையாட்டி பறக்குது, அங்கும் இங்கும் மாடி அசைந்து அழகா மேலே பறக்குது, வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது, பட்டம் மறக்கும் பறையோடு போட்டி போட்டு பறக்குது. அது மரத்திலே விளையாடு, அணில அணில கை தட்டு, கூ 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 பாடு, கொஞ்சம் கீழே தலையாட்டு, குட்டி குரங்கை வாலாட்டு, புள்ள நிறைய தாளாட்டு, சின்ன முயலை மேலே கொட்டு, சிங்கம் குட்டியை தாளம் தேடி, எல்லோரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு ஏழேலோ பாடிக்கிட்டு ஒன்றாக சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டேன். மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், தித்திக்கும் மாம்பழம், அழகான மாம்பழம், தங்க நிற மாம்பழம், பொங்கலுக்கு வேண்டுமா? இங்கே ஓடி பாருங்க, பங்கு போட்டு தின்னாங்க. கடை மாமா கடை மாமா எங்கே போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்கே போறீங்க. கம்பளி கட்டை ஜோரா இருக்கு யாரு தாண்டாங்க? அந்த கடை தாண்ட சொத்துரா வேற யாருங்க? சின்ன சின்ன தக்காளி, சிவப்பு வண்ணம் தக்காளி, குட்டி போன காலாம் குடித்து குடித்து ஓடலாம், தட்டி மேலே ஏறலாம், குட்டி கடனை போடலாம். குடித்து குடித்து ஓடும் குடரோ பாட, அசைந்து அசைந்து செல்வோம் யானையாடோ பாட, தட்டி தட்டி போ தவையாடோ பாட, பறந்து பறந்து போ பறந்தாடோ பாட, துளி துளி நாகும் பள்ளி செல்லும் பாடா. நன்றி.